அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா இவ்வளோ முகத்தை மூடிட்டு தான் நான் சொன்னேன். நான் முகத்தை மூடுறது சில பேருக்கு விருப்பம் இல்லை. என்னோட சொந்தக்காரங்களே, நீ நல்ல விஷயம் சொல்லும் போது ஏன் அடுத்தவங்களுக்காக நீ பார்க்குற, உனக்காக நீ வாழுண்டு எல்லாம் சொன்னதுனால தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் ஃபேஸை திறந்துருக்கேன். இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லது கேட்குற மக்கள் கேட்டு அல்லாஹ்வை பற்றி அதிகமாக நன்மையை புரிஞ்சுக்கோங்க. யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்துட்டு தான் இருக்கான். நான் செய்கிற நற்செயலுக்கு அல்லாஹ் எனக்கு தக்க கூலி கொடுப்பான். என் அல்லாவுக்காக மட்டும்தான் நான் இந்த முகத்தை திறந்து, என் அல்லாஹ் கொடுத்த பர்மிஷன்ல அவன் முகத்தை திறந்து நீ நல்லது செய்யுன்னு தான் என் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதே மாதிரி யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நமக்கு கிடைக்கிற தீங்கு என் அல்லாஹ் நாடாம எனக்கு கிடைக்காது. அதே மாதிரி நன்மையும் என் அல்லாஹ் நாடாம எனக்கு நடக்காது. அதனால அல்ஹம்துலில்லாஹ் என் அல்லாவுக்காக நான் ஃபேஸை திறந்து நான் பயான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, கேட்டு அதற்குரிய நன்மையை அல்லாட்ட பெற்றுக்கோங்க. இன்றைய தலைப்பு வேதனையிலிருந்து பாதுகாப்பு கோரி இறைவனிடம் இறையஞ்சுதல். இறையஞ்சுதல்னா வேண்டுதல். அஞ்சி சில பேர் வேண்டுவாங்கல்ல, அந்த மாதிரி. அவன் உங்களுக்கு மேலிருந்தோ உங்கள் கால்களுக்கு கீழிருந்தோ உங்கள் மீது வேதனையை அனுப்புவதற்கும் உங்களை பல பிரிவுகளாக்கி உங்களில் சிலரில் கொடுமையை வேறு சிலரை அனுபவிக்க செய்யவும் ஆற்றல் உள்ளவன் என்று கூறுவீராக எனும் அத்தியாயம் 6 வசனம் 65 இறைவசனம் இறங்கிய போது உங்களுக்கு மேலிருந்து உங்கள் மீது வேதனையை அனுப்புவதற்கும் அவன் ஆற்றல் உள்ளவன் என்பதை கேட்டவுடன் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறினார்கள். உங்கள் கால்களுக்கு கீழிருந்தோ என்பதை கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று கூறினார்கள். அல்லது உங்களை பல பிரிவுகளாக்கி உங்களில் சிலரில் கொடுமையை வேறு சிலரை அனுபவிக்க செய்யவும் என்பதை கேட்டவுடன் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது எளிதானது அல்லது இது சுலபமானது என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 4628, திர்மிதி 2991, அஹமதுல 13796. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.